இப்போ அடுத்து எப்படி அந்த மேஸ்குலின் வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறது? ஏழாவது வகை தி விண்டு, தி நீடர்ஷ்லேக அப்படின்னா விண்டு, நீடர்ஷ்லேகனா காற்று, மழை பொழிவு, இந்த மாதிரி இதெல்லாம் வரப்போ அதை வந்து முக்கால்வாசி ஏறக்குறைய பொதுவாக அது வந்து மேஸ்குலின் வார்த்தைகளாக தான் நிறையா இருக்கும். DER Regen, DER Regen அப்படின்னா மழை, மழை, ரெயின் அப்படின்னு அர்த்தம். DER ஸ்டுவர்ம், DER ஸ்டுவர்ம் அப்படின்னா புயல், ஸ்டாம்னு சொல்கிறோம்ல, புயல், மழை, அது மாதிரி. DER ஷ்னே, ஷ்னே அப்படின்னா ஸ்னோ, பனி, பனி கொட்டுது, மேலேருந்து விழுகிறது, மேலேருந்து கீழே விழுகிறது எல்லாமே ஏறக்குறைய அது வந்து மேஸ்குலினாக தான் இருக்கும். ஷ்னே. DER ஹாகல் ஆலங்கட்டி மழை, ஹாகல், DER ஹாகல் ஆலங்கட்டி மழை, ஹெயில்ஸ்டோன். DER நீசல் ரேகன் அப்படின்னா தூறல் மாதிரி, நீசல், ட்ரிசில், ட்ரிஸ்லிங்னு சொல்கிறோம்ல, DER நீசல் ரேகன் அது மாதிரி. DER Regen குஸ் பெருமழை, ரேகன் குஸ், DER Regen குஸ் பெருமழை. DER wind காற்று, DER wind காற்று. DER ஷவர் சிறிய மழை, ஷவர், DER shower சிறிய மழை. DER நீடர்ஷ்லாக் மழை பொழிவு, DER நீடர்ஷ்லாக் மழை பொழிவு. DER நேபல் மூடுபனி, ஃபாக், DER Nebel. DER Orkan, DER Orkan அப்படின்னா சூறாவளி, ஹரிக்கேன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, சூறாவளி. DER டைஃபூன் சூறாவளி, அதுவும் டைஃபூன் சூறாவளி. அதுவும் இதெல்லாம் வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து மேஸ்குலின் வார்த்தைகள் தான். அடுத்தது எட்டாவது நோமன் மீட்டர் எண்டும் லிங். இப்போ இந்த வார்த்தையில் இந்த சொல் சஃபிக்ஸ் பின்னோட்டில் முடிஞ்சிருந்தால் வார்த்தை, அந்த நோமன்னா பெயர் சொல், எண்டிங், அந்த எண்டிங் அந்த முடிவில் லிங்குன்னு வந்துருந்துச்சுன்னா அது மேஸ்குலின், அது மேஸ்குலின். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்ப்போம். DER ஷ்மெட்டர்லிங், ஷ்மெட்டர்லிங் அப்படின்னா வண்ணத்து பூச்சி, பட்டர்ஃப்ளை. DER ஷ்மெட்டர்லிங் அதெல்லாம் வந்து மேஸ்குலின். DER ஜெட்ஸ்லிங் நாற்று, ஜெட்ஸ்லிங் நாற்று, சீட்லிங் அப்படின்னு இங்கிலீஷ் சொல்கிறாங்க, நாற்று. DER செட்ஸ்லிங். DER லேர்லிங், லேர்லிங்னா லேரர் அப்படின்னா ஆசிரியர், லேர்லிங்னா அது பயில்பவர், அங்கே கற்றுக்கொள்பவர், ஏதாச்சும் அப்ரண்டிஸ் அது மாதிரிலாம் சொல்கிறாங்களோ அது மாதிரி. லேர்லிங். DER டாய்ஃப்லிங், DER டாய்ஃப்லிங். இப்போ ஞானஸ்நானம் திருமுழுக்கு பெறும் குழந்தையை அப்படின்னு சொல்லுவாங்க. டாய்ஃப்லிங், டாய்ஃப்லிங், ஞானஸ்நானம் திருமுழுக்கு பெறும் குழந்தைகளை அப்படி சொல்லுவாங்க. DER Firmling, DER Firmling உறுதி பூசுதல், உறுதி பூசுதல் பெறும் நபர்களை DER Firmling, அந்த குழந்தைகளை ஃபியர்ம்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபியர்ம்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. DER Liebling, DER Liebling அப்படின்னா அன்புக்குரியவர், ரொம்ப பிடித்தவர், ஃபேவரட் பர்சன். அவர் வந்து என்னுடைய ரொம்ப லீப்லிங் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். DER Liebling. DER Schönling அழகான பையன், Schönling, der Schönling. Der Frühling, ஃப்ரூலிங்னா வசந்த காலம், ஸ்ப்ரிங் அப்படின்னு அர்த்தம். DER Zwilling, Zwilling அப்படின்னா இரட்டை, இரட்டை குழந்தைங்கலாம் பிறகுதுல DER Zwilling. அடுத்து ஒன்பதாவது Nomen mit der Endung ismus, IS இஸ்முஸ்ன்னு முடிஞ்சு அந்த எண்டிங் வந்து முடிக்கிறப்ப அந்த வார்த்தை முடியும் போது இஸ்முஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து மேஸ்குலின். உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம் DER Organismus உயிரினம், ஆர்கானிசம், ஆர்கானிஸ்முஸ். இந்த இசம் இங்கிலீஷில் இசம் இசம் வரலாம், இஸ்முஸ் இஸ்முஸ்னு ஜெர்மனில் வரும். அது பார்த்துக்கோம். DER Nationalismus, Nationalismus nationalism தேசியவாதம். DER Nationalismus, Nationalismus, Nazi அப்படின்னு சொல்கிறாங்களே அது அந்த ஹிட்லர் வந்து அதுலேருந்து அந்த நாட்சியோனாலிஸ்முஸ் தேசியவாதம். அதனால தான் அந்த படைகளை ஹிட்லர் படைகளை நாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. DER Realismus, der Realismus realism யதார்த்தவாதம் அது மாதிரி. DER Fanatismus, Fanatismus வெறி, மதவெறி, இனவெறி, அதெல்லாம் ஃபனாட்டிஸ்முஸ், ஃபனாட்டிசம். DER Egoismus, der Egoismus அகங்காரம், ஈகோன்னு சொல்கிறோம்னா அது மாதிரி. DER Kapitalismus, Kapitalismus முதலாளித்துவம், காபிட்டாலிஸ்முஸ். DER Sarkasmus நகைச்சுவை கலந்த கிண்டல், சர்க்காசம் ஒரு கிண்டல் பேச்சு, அது மாதிரி சர்க்காஸ்முஸ் நகைச்சுவை கலந்த கிண்டல் அது மாதிரி. DER Atheismus, Atheismus அப்படின்னா இப்போ நாத்திகம், அதாவது கடவுள் இல்லைன்னு பேசுகிறாங்களே அவங்கள, அது வந்து அந்த வாதம் கடவுள் இல்லை வாதம் அது அப்படின்னு சொல்கிறாங்களா, அது நான் சில பேர் இந்தியாவில் நாத்திகம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஆத்தீஸ்முஸ். DER Rassismus, Rassismus அப்படின்னா இனவெறி, இது ஒரு இஸ்முஸ்னு வந்தாலே அது ஒரு கான்செப்டை குறிக்குதுன்னு அர்த்தம். இஸ்முஸ் இசம் அது வந்து ஒரு கான்செப்டை குறிக்குதுன்னு வச்சுக்கணும்.
Der Optimismus, Optimismus, der Optimismus, der Optimismus அப்படின்னா நேர்மறை எண்ணம், நம்பிக்கையான எண்ணம், நேர்மறை எண்ணம். Der Pessimismus, Pessimismus, der Pessimismus அப்படின்னா எதிர்மறை எண்ணம், தவறான எண்ணம், அவநம்பிக்கையான எண்ணங்கள். Der Katechismus, der Katechismus, catechism அப்படின்னு சொல்கிறோம்ல, கேட்டகிஸ்முஸ் அப்படின்னா ஒரு மறைக்கல்வி. Der Hinduismus, Hinduism, der Hinduismus அப்படின்னா இந்து மதம். DER Judaismus, DER Judaismus அப்படின்னா யூத மதம். Der Kommunismus, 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 okay, der Kommunismus, communism, பொது உடைமையை பற்றி பேசுகிறதுலாம் அந்த தத்துவங்கள்லாம் Kommunismus. Der Faschismus, der Faschismus, பாசிசம், அடக்குமுறை, அதாவது அதுக்காக ஃபாஷிஸ்முஸ், ஃபேசிசம்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. DER Pluralismus, பன்மைத்துவம், pluralism, Pluralismus. Der Sozialismus, der Sozialismus அப்படின்னா சோஷலிசம், சமூக உடைமை, பொது உடைமை, இதெல்லாம் சொல்கிறாங்களா அதுதான். இப்போ அடுத்தது 10வது நோமன் மீட்டர் என்றும் லோக, லோக அப்படின்ற வார்த்தையில் அந்த இதில் முடிஞ்சிருந்துச்சுன்னா, பின்னொட்டு வந்துருந்துச்சுன்னா அந்த வார்த்தைகள்லாம் மேஸ்குலின். லோக அப்படின்னு முடிஞ்சிருந்துச்சுன்னா இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு DER டியலோக இறையியல் அறிஞர், டியலோக இறையியல் அறிஞர். சிஷலோக உளவியல் அறிஞர், உளவியலாளர், அது மாதிரி அர்த்தம். சிஷலோக. கார்டியோலோக, DER கார்டியோலோக அப்படின்னா இதய நோய் நிபுணர், கார்டியாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல. DER பியலோக உயிரியல் அறிஞர், இல்லை உயிரியல் விஞ்ஞானி, உயிரியலாளர் அப்படின்னு பயாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். DER ஆந்த்ரோபோலோக மானுடவியல் அறிஞர், மானுடவியலாளர், ஆந்த்ரோபோலோக அப்படின்னு லோக, லோகன்னு வந்தாலே அது மேஸ்குலின். DER எத்னோலோக இனவியலாளர், இனவியல் அறிஞர். DER பெஃப்ரையங்ஸ் தியலோக விடுதலை இறையியலாளர், பெஃப்ரையங்ஸ் தியலோக. அடுத்து 11வது நோமன் மீட்டர் என்றும் ஐஜி, இக் இல்லை இஷ், ஐஜி இந்த இகே இதில் வந்து முடிஞ்சிருந்துச்சுன்னா அது வந்து மேஸ்குலினாக தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், DER கேஃபிஷ், கேஃபிக் இல்லை கேஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. கூண்டு கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி. DER Honig, der Honig இக் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் ஹோனிக் அப்படின்னு கொஞ்சம் ஏற்கனவே பார்த்துருப்போம் அந்த உச்சரிப்பெலாம். DER ஹோனிக் அப்படின்னா தேன், ஹனி. DER Essig, DER Essig vinegar, புளிப்புக்கால், vinegar அதை சொல்கிறது. எஸ்ஸிக் இது சமையலுக்கு பயன்படும். அந்த இது ஒரு இதுக்கெல்லாம் சமையலுக்கு எல்லாருக்கு ஒரு சலாடுக்கு இது மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. DER König, DER König அப்படின்னா அரசன், மன்னன் அப்படின்னு அர்த்தம். DER Zweig, DER Zweig அப்படின்னா கிளை, பிரான்ச் அப்படின்னு அர்த்தம், மரக்கிளை அது மாதிரி. DER Pfennig, DER Pfennig பைசா, பென்னி. அடுத்தது இப்போ மேஸ்குலினில் 12வது வகை, அதாவது பெர்சோனல் மீட்டர் எண்டும் இந்த மாதிரி வார்த்தை முடிஞ்சிருந்துச்சுன்னா ஆ உம்லவுட் ஏ ஏர், ஏஉஆர், இஸ்ட், எட், என்ட், ஓர் இது மாதிரி முடிஞ்சிருந்துச்சுன்னா அது வந்து ஒரு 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 ஆளோட பேராக இருந்துச்சுன்னா, தொழில் பெயர் அது மாதிரி பேராக இருந்துச்சுன்னா அது வந்து மேஸ்குலினாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு இது பாருங்களேன், ஏஆர் அப்படின்னா மில்லியோனேர், மிலிட்டேர், ஆக்சியோனேர், இது மாதிரி மிலிட்ரி, மில்லியோனர், இதெல்லாம் வந்து மேஸ்குலின் பேர். அது மாதிரி ஓயர் அப்படின்னா ஃப்ரிசோயர் முடி வெட்டுறவங்க, ஃப்ரிசோயர், இன்ஜினியர், ரெஜிசர், ரெடக்டாயர், ரெடாக்டாயர், வாயர், இது மாதிரிலாம் பேர். இதெல்லாம் வந்து மேஸ்குலின். இப்போ இஸ்ட்னு வந்து வச்சுக்கிங்க, பொலிட்சிஸ்ட், போலீஸ், பொலிட்சிஸ்ட், டூரிஸ்ட், டூரிஸ்ட், அது மாதிரி. கேபிட்டாலிஸ்ட், ஃபண்டமெண்டாலிஸ்ட், டெரரிஸ்ட், இடியாலிஸ்ட், கிறிஸ்ட், கிறிஸ்ட்னா கிறிஸ்தவங்கன்னு அர்த்தம், கிறிஸ்ட் அது மாதிரி ஜேர்னலிஸ்ட், இது மாதிரி இஸ்ட் இஸ்ட் வந்தாலே அது வந்து உங்களுக்கு மேஸ்குலின் பேர். அப்புறம் எட், எட்டுன்னு வர வார்த்தைகள் இன்டர்பிரட், இன்டர்பிரட், ப்ரோஃபெட், ப்ரோஃபெட், அதெல்லாம் வந்து மேஸ்குலின். என்ட் அப்படின்னு வந்தாலே ஸ்டூடெண்ட், அப்புறம் பாட்சியன்ட், பேஷண்ட், பாட்சியன்ட், இதெல்லாம் வந்தாலே இப்படி தான். ஓர், மோட்டோர், மானிட்டர், காட்டாலிசாட்டோர், ட்ரெஸ்ஸோர், அட்மினிஸ்ட்ராட்டோர், ஆக்டோர், அலிகாட்டோர், காண்டிட்டோர், ப்ரொஃபஸர், இதெல்லாம் வந்து ஓவர் முடியும், அதெல்லாம் வந்து மேஸ்குலினாக தான் வரும். இப்போ இது முடியும் நம்ம வந்து ஏற்கனவே 100% சொல்கிறோம். இனிமேல் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு 80% 90% தான். இது வந்து இதுலேயும் வரும், ஃபேமிலிலேயும் வரும், மற்றதெல்லாம் வரும். இது வந்து இது மாதிரி வர்றது எல்லாமே மேஸ்குலினாக தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 90% இல்லை 80% சொல்லலாம் கண்டிப்பாக. உதாரணத்துக்கு 13வது நோமன் மிட்டர் எண்டும் இஹ் ஐ இ சே ஹா.
அது வந்து சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு DER டெப்பிஷ், டெப்பிஷ்னா கம்பளம், கார்பெட் அர்த்தம். DER டைஹ் மதகு, அணை அப்படின்னு சொல்கிறோம்ல, DER டைஹ். DER போட்டிஷ், DER போட்டிஷ் அப்படின்னா தொட்டி, கொப்பரை, நீர் தொட்டி, அது மாதிரி அர்த்தம், டப். DER ஃபிட்டிஷ், DER ஃபிட்டிஷ் இறக்கை, விங் அப்படின்னு அர்த்தம். DER கிரானிஹ், DER கிரானிஹ் கொக்கு. DER ஸ்டிஹ், DER ஸ்டிஹ் கொடுக்கு, ஸ்டிங் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. DER டைஹ், DER டைஹ் அப்படின்னா குளம், குட்டை, அது மாதிரி. DER ஸ்ட்ரிஹ், DER ஸ்ட்ரிஷ் கோடு, குறியீடு, ஸ்ட்ரோக் அப்படின்னு அர்த்தம், ஸ்ட்ரிஷ். ஆனால் ரைஹ் கிங்டம், அதாவது ரைஹ் அப்படின்னா ஒரு கிங்டம் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லுவோம், இறையரசு ரைஹ். அதுலேயும் இ சேஹான்னு முடியுது. ஆனால் அது வந்து DER கிடையாது, டஸ், டஸ், டஸ் ரைஹ் அப்படின்னு அர்த்தம். அதனால் இது வந்து ஒரு 80% இந்த மாதிரி இருந்தால் அது மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இதுதான் கீ. அடுத்தது 14வது பார்த்திங்கன்னா பன்மையில் ஒரு வார்த்தைக்கு பன்மை இருக்கும், ஒருமை பன்மை. பன்மையில் இந்த மாதிரி இந்த உம்லவுட்டோட இல்லைனாக்கா ப்ளஸ் ஏ இதெல்லாம் சேர்ந்து வந்துருந்துச்சுன்னா உம்லவுட்டு மாறி இருக்கணும், முன்னாடி ஆவாக இருந்திருக்கணும், அப்புறம் ஏவா மாறி இருக்கணும் ப்ளூரலில். ஓ அப்படின்னு இருந்திருக்கணும், அது வந்து இங்கே வரப்போ ஓ உம்லவுட்டாக மாறி இருக்கும் ப்ளூரலில். ப்ளஸ் ஏ இதெல்லாம் வந்துருந்துச்சுன்னா அது வந்து ஒருமையில் மேஸ்குலினாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களேன், காங், அது ப்ளூரலில் வந்து பார்த்திங்கன்னா கேங்கு அப்படின்னு இருக்கும், காங். ஜட்ஸ், DER சட்ஸ், ப்ளூரலில் செட்ஸ் அப்படின்னு வந்துருக்கும். அன்ஃபாங் தொடக்கம், அன்ஃபாங் DER அன்ஃபாங், அப்புறம் ப்ளூரல் அன்ஃபேங்கு. அவுஸ்ட்ரூக், ப்ளூரல் அவுஸ்ட்ரூக், DER அவுஸ்ட்ரூக். DER காம்ப் போட்டி, போராட்டம், காம்ப் கேம்ப். பிரீஃப், பிரீஃப். கவுஃப், காய்ஃப். DER லவ்ஃப், லாய்ஃப். DER shoots, இந்த ப்ராக்கெட்டில் அந்த மாதிரி வந்ததெல்லாம் அதெல்லாம் வந்து ப்ளூரல். இது சிங்குலரில் அது வந்து DER masculine singular. Bericht, Bericht. Blick, Blick. Versuch, Versuche. Knall, Knalle. இதெல்லாம் வந்து ஆண்பாலை கண்டுபிடிக்கிறதுக்கு சில வழிகள். அதுக்கப்புறம் 15வது நோமன் மீட்டர் எண்டும் ஏர், ஏஆர். இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது இந்த இதுக்கப்புறம் அந்த 13, 14, 15, 16 இது வந்து ஏறக்குறைய ஒரு 80% தான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் அப்படின்னா ஏறக்குறைய 80% சொல்லலாம் கண்டிப்பாக.
அதில் வந்து பாருங்கள், லேரர், இதெல்லாம் வந்து மேஸ்க் DER Lehrer, DER Pfarrer, Pfarrer. அந்த எர்ரை வந்து இங்கே சொல்லணும். இது புரியறதுக்காக ஃபாரர் அப்படின்னு சொல்கிறேன், ஃபாஹர் அப்படின்னு சொல்கிறோம். Politiker, Wecker, Computer, Schlosser, Schüler, Kritiker, Umweltschützer, Raucher, Inder, Inder Indier, Amerikaner, Vorgänger, Ritter, Händler, Sänger, Mieter, Pullover, Eimer, Kummer, Keller, Charakter, Körper, Liter, Fehler, Finger, Durchmesser, Platzer, Kater, Teller, Koffer. அது மாதிரி இது மாதிரி இஆரில் முடிஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து ஒரு முக்கால்வாசி நம்ம வந்து மேஸ்குலின். ஆனால் பாருங்கள், டி மூட்டர், அம்மாவுக்கு டி மூட்டர், இஆர் தான் முடியுது. ஆனால் டின்னு வரும் ஃபெமினின். டி ஷ்வெஸ்டர், அதுக்கு டி வரும். அதனால் அதையும் பார்க்கணும். அதனால் நான் வந்து முக்கால்வாசி சொல்கிறேன். அடுத்தது நோமன் மிட்டர் எண்டும் ஏஎல். இந்த ஏஎல் எல் எல்லுன்னு முடிஞ்சிருந்தாலும் அது வந்து முக்கால்வாசி அது வந்து மேஸ்குலினாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களேன், Mantel, Gürtel, Schnitzel, Deckel, Schlüssel, Würfel. ஆனால் காபல், இந்த முள் கரண்டி காபல், அதுக்கு வந்து இஎல் தான் இருக்குது. ஆனால் டி காபல் ஃபெமினின்னு வரும். அதனால் இந்த கடைசியாக சொன்னதெல்லாம் வந்து ஒரு 80% வச்சுக்கிங்க. அது மாதிரி இது மாதிரி நம்ம வந்து மேஸ்குலின் வார்த்தைகளை நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.